வணக்கம் நண்பர்களே, இது ஒரு காதல் கவிதை. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல, மன்னிக்க வேண்டும். கனவென வாழ்ந்திருந்தேன், மனதினில் தவித்திருந்தேன், பொறுமையை வெறுத்திருந்தேன், நினைவிலும் வந்துவிட்டாய், சொல் நீ யாரோ, சொல் நீ யாரோ. உறவென நினைத்திருந்தேன், உலகென வாழ்ந்து வந்தேன், கவலையை மறந்திருந்தேன், மாற்றத்தை உணர்த்திவிட்டாய், சொல் நீ யாரோ, சொல் நீ யாரோ. உனதென மகிழ்ந்திருந்தேன், உளறலை சுமந்திருந்தேன், உன் வாசங்கள் தெரிந்திருந்தேன், ஏனெனை வதைத்தெறிந்தாய், சொல் நீ யாரோ, சொல் நீ யாரோ. மனிதனாய் மாறி வந்தேன், தேவனாய் தெளிந்து வந்தேன், கடவுளால் உருவடைந்தேன், தினம் தினம் தொலைகிறாயே, சொல் நீ யாரோ, சொல் நீ யாரோ. மழை போல மண்ணில் உறைந்தேன், புயல் போல காற்றில் உறைந்தேன், மணல் போல மழையில் இருந்தேன், பாறையாக மாற்றியதென்ன, சொல் நீ யாரோ, சொல் நீ யாரோ. ஆசையாய் ஓடி வந்தேன், பாசமாய் ஆசையாய் ஓடி வந்தேன், பாசமாய் பாடல் கொண்டேன், நேசமாய் நெஞ்சில் நுழைந்தேன், வேஷமாய் கலைத்ததென்ன, சொல் நீ யாரோ, சொல் நீ யாரோ. நன்றி.